Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு போலி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல சத்தான மஞ்சள் பூசணி வச்சு ரொம்பவே டேஸ்டான நல்ல சாஃப்டான ஒரு போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த போலி பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப்பு மைதா மாவு, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு பிஞ்ச் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து எல்லாத்தையும் ட்ரையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், இது வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த எல்லோ ஃபுட் கலர் இல்லைன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு பிசு பிசுப்பான இந்த மாதிரி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நாம் எண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி எண்பது எம்எல் நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இதை மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கலந்து நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்க எடுக்க அந்த மாவு பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வரும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம லாஸ்ட்டாக அந்த போலிக்கு அந்த மேல் மாவு நல்லா இந்த எலாஸ்டிக் மாதிரி நல்லா சாஃப்டாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை மூடி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருவோம். இப்போ ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேனில் அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து கழுவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குழைய வேக வச்சுக்கலாம். வெந்து வந்தாச்சு. இப்போ கரண்டிலேயே நல்லாவே பாருங்கள், நல்லா மசிக்க வருது, நல்லா நைஸாக வெந்து வந்திருக்கு பஞ்சு மாதிரி. இருந்தாலும் நம்ம இதை அப்படியே யூஸ் பண்ண முடியாது. ஒரு வடிகட்டி வச்சு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சமயத்தில் கடலைப்பருப்பு மட்டும் முக்கால் பதத்துக்கு வெந்து இருக்கும். அது லாஸ்ட்டாக நம்ம தட்டி எடுக்கும்போது அந்த போலி மேல் மாவு அப்படியே ஓப்பன் ஆகிக்கும். அதனால் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பூசணிக்காய் இன்றைக்கி நான் ஐநூற்றி அறுபது கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டிய அளவு பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. இதை தோல் சீவி மெலிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரம் அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்டீமரில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்தும் வந்தாச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சும் எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துருவோம். ஒரு சாஸ் பேனில் ரெண்டு கப்பு துருவி எடுத்த வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி விட்டுருவோம். நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை நாம் அப்படியே எடுத்து தனியாக வச்சுருவோம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு கப்பு துருவி எடுத்த தேங்காவை சேர்த்து இதை நெய்யில் லேசாக கலந்து விட்டுக்கலாம். இதை ரொம்பவும் டீப்பாலாம் வதக்க வேண்டாம். லேசாக கலந்த பிறகு நாம் அரைச்செடுத்த அந்த பூசணிக்காய் பியூரியை சேர்த்து அதையும் அந்த தேங்காவோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து அதையும் கலந்து விட்டு நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க அந்த பருப்பு கலவையை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் நல்லா கலந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியாச்சு. கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து இது கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்கி சுருட்டி எடுத்துருவோம். நடு நடுவே ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி மூணு ஸ்பூன் கூட நெய் விட்டுக்கலாம். நெய் விடணும்னு தேவையில்லை, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தரும். இப்போ இந்த அளவு வதக்கினது போதும். இதை நம்ம ஆற வச்சோம்னாவே அது கொஞ்சம் கெட்டியாகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி கெட்டியாக வந்திருக்கு. இதை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸுக்கு நம்ம உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபில்லிங்ஸும் மேல் மாவும் ஈக்குவலாக இருக்கட்டும். இப்போ நம்ம மேல் மாவுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் போல் இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா எலாஸ்டிக் மாதிரி வருது இந்த மேல் மாவு. இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சமாக மாவு கிள்ளி எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஹைட்டாக சப்பாத்தி தேய்க்கிற ஒரு பலகை இருந்தாக்கா அதுக்கு மேலே பட்டர் ஷீட்டோ இல்லாட்டி வாழை இலையோ வச்சுட்டு அதுக்கு நடுவில் அந்த மேல் மாவை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்கு நடுவில் அந்த ஃபில்லிங்ஸை வச்சு நல்லா எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி இப்படியே மூடி விட்டுக்கலாம். எங்கேயும் கேப் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தட்ட தட்ட அது உள்ளே இருக்க ஃபில்லிங்ஸ்லாம் வெளியே வந்துடும். இப்போ ஒரு முறை லைட்டாக அப்படி உருட்டி விட்டுட்டு இப்போ நம்ம கையாலேயே அழகாக அப்படியே மெலிசாக கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக தட்டி விட்டுக்கிட்டு வரணும். ஒரே இடத்துலேயே ப்ரெஷர் தரக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த பேக் சைடு பார்த்திங்கனாக்கா அந்த ஃபில்லிங்ஸ் வந்து வெளியே வந்துடும். அதனால் லேசாக அப்படியே நம்ம அதை தட்டிக்கிட்டே அப்படியே வந்தோம்னாக்கா சூப்பராக அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே வரும். அப்படி லாஸ்ட்டில் அந்த ஓரங்களில் வந்து அந்த மேல் மாவு மட்டும் திக்காக வர மாதிரி இருந்தாக்கா அதை அப்படியே லேசாக நீவி விட்டாப்புல நடு பக்கமாக அப்படியே நம்ம கொண்டு போனோம்னாக்கா அந்த மேல் மாவு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஈவனாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி லேசாக அப்படியே நீவி விட்டு அந்த ஃபில்லிங்ஸ் ஓப்பனாக இருக்க இடத்துல அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்ல மாவு ஃபஸ்ட்டே சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னாக்கா லாஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம தட்டி எடுக்கும்போது நம்ம சொல் பேச்சு கேட்கும் இந்த மேல் மாவு. அவ்வளோதான். இது பாருங்கள், சூப்பராக நம்ம போலியை தட்டி எடுத்துட்டோம்.
இன்னமும் நல்லாவே மெலிசாக போகும். இப்போ இதை நாம் சுட்டு எடுத்துக்கலாம். அந்த பட்டர் ஷீட்டோடு அப்படியே அந்த போலியை எடுத்து இங்கே காஞ்சிட்ருக்க தவாவில் சேர்த்துட்டு, ஃபஸ்ட்டே நம்ம நெய் எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த நெய் சேர்க்காம இந்த போலியை ஒட்ட வச்சோம்னா தான் கரெக்டாக அது ஒட்டிக்கும். இப்போ மேலே பட்டர் ஷீட் எடுத்தாச்சு. சுற்றி கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய்யோ எண்ணெயோ அளவாக பார்த்து விடுங்க. ஏற்கனவே நாம் எண்ணெயில் தான் ஊற வச்சுருக்கோம். அப்புறம் ரொம்பவே திகட்டிடும். திரும்பவும் லேசாக சுற்றி நெய் விட்டுட்டு இதோ பாருங்கள், நல்லா பூரி மாதிரி நல்ல உப்பெல்லாம் பொங்கி வந்திருக்கு சூப்பராக. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு முறை நல்லா அழுத்தி விட்டு திருப்பி போட்டோம்னாக்கா இதோ பாருங்கள், நம்மளோட சூப்பரான மஞ்சள் பூசணி போலி ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இனிப்பும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அளவாக ரொம்பவே மிதமாக தான் இருக்குது. திகட்டவே திகட்டாது. நார்மலாக நம்ம மஞ்சள் பூசணி வாங்கினோன்னா மதியம் லஞ்சுக்கு இந்த கூட்டு, கறி, பொரியல், வறுவல் இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஒரு முறை நீங்கள் மஞ்சள் பூசணி வாங்கினீங்கனாக்கா இந்த மாதிரி போலி செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த முறை மஞ்சள் பூசணி வாங்கினீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி இந்த போலி தான் வந்து நிற்கும். ரொம்பவே சாஃப்டான, இந்த பாருங்கள் பஞ்சு மாதிரி வருது. ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கிற இந்த சத்தான மஞ்சள் பூசணி போலியை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.